இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ஒரு முக்கியமான விருந்தினர் கூட இருக்கோம். அண்ணாவோட பேர் வந்து வேதா ஸ்ரீதரன் அப்படின்னு பேரு. deivathin kural ஏழு பாகங்கள் இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதோட எட்டாவது பாகமாக இப்போ ஒரு நூல் வந்திருக்கு. அந்த நூல் குறித்த பல தகவல்களை தான் நம்ம அண்ணா மூலம் தெரிஞ்சுக்க போறோம். அண்ணா நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
Sakthi Vikatan சார்பில் உங்களை வரவேற்கிறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அது என்ன deivathin kural எட்டாவது பாகம்? அந்த ஏழு பாகங்கள் அப்படிங்கிறத யார் பண்ணினா, இந்த எட்டாவது பாகம்ங்கிறத யார் பண்ணியிருக்கா, இதை பத்தின தகவல்களை தான் இப்போ நாங்கள் அண்ணா கிட்ட தேடி தெரிஞ்சுக்க போறோம். அண்ணா, இந்த எட்டாவது பாகம் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த ஆச்சாரிய சுவாமிகளின் அருளுரை, இதை நீங்க தான் தொகுத்திருக்கீங்களா?
தெய்வத்தின் குரல்ங்கிறது ninety nine percent Periyava, one percent ரா. கணபதி அண்ணா.
சரி,
பெரியவா உரைகள் கருத்துகள் எத்தனையோ. பெரியவா வந்து சமுதாயம் முழுமைக்கும் பொதுமையானவர்.
ஓகே, ஆமா,
அவர் எத்தனையோ பேர் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஆதி காலத்தில் ஹிந்து கலைமகள்லேருந்து நிறைய பேர் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, நிறைய புக்ஸ் வந்திருக்கு.
ம்
ஆனால் இது எதுவுமே தெய்வத்தின் குரல்னு நாம் சொல்கிறதில்ல.
ம்
தெய்வத்தின் குரல்ங்கிறது ரா. கணபதி அண்ணா பண்ணின கம்பைலேஷன், அது மட்டும்தான் deivathin kural.
ம் ம்
இப்போ ஏழு பாகம் deivathin kural வந்திருக்கு ஆல்ரெடி. ஏழாவது பாகத்தும் போது ரா. கணபதி அண்ணா சொல்லிட்டார், அவருக்கு எழுத்து பணியில நாட்டம் கிடையாது, நாட்டமே கிடையாது.
ம் ம்
அண்ணா வந்து ஒரு தனிமை விரும்பி அவர் துறவரம் போகணும்னு ஆசைப்பட்டார்.
ம் ம்
பெரியவா அதுக்கு அனுமதி கொடுக்கல, நீ எழுது அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டுட்டா.
ம்
அதனால அண்ணா வந்து ஒரு ஒரு கட்டாயத்தின் பேர்ல எழுத்து பணியில ஈடுபட்டிருந்தார்.
ஓகே,
பெரியவா மகாசமாதி ஆனதுக்கு அப்புறம் எழுதுறத படிப்படியாக குறைச்சிட்டாங்க.
ம் ம் ம்
ரெண்டாயிரமாவது வருஷத்தும் போது செவன்த் வால்யூம் வந்தது. அப்போது ராமாயணம் வந்து ஏழு காண்டத்தோட நிறைவடைகிற மாதிரி deivathin kural ஏழு பாகத்தோட நிறைவடைகிறதுன்னு மங்களாரத்தி பாடிட்டார்.
ஓ ஓகே.
அதே நேரத்தில் ரா. கணபதி அண்ணாவுக்கு இருந்த ஒரு உள்ளூர இருந்த ஒரு சங்கல்பம் என்னன்னா, deivathin kural நம்ம கம்பைல் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம், பெரியவா நம்ம கிட்ட சொன்ன எல்லா விஷயங்களையும் தெய்வத்தின் குரல்ல கொண்டு வரணும் அப்படின்னு அவர் நினைச்சதும் உண்மை.
ம் ம் ம்
அவருக்கு எழுத்து பணியில நாட்டம் இல்லாததால நிப்பாட்டிட்டாரே தவிர அவருக்கு இந்த சங்கல்பம் இருந்தது உண்மை, இங்க எல்லாருக்கும் தெரியும்.
ம்
அது மட்டும் இல்லை, எங்களுக்கு வந்து ஒரு ஆசை வந்தது. அவர்கிட்ட ஒரு ரெண்டு வால்யூம் deivathin kural கண்டென்ட் இருந்தது, நோட்ஸ் இருந்தது, எங்க எல்லாருக்கும் தெரியும்.
ஓ ஓ ஓ ஓ ஓகே.
அது எங்கேன்னு தேடினோம், கிடைக்கல.
ம் ம்
அதெல்லாம் அண்ணாவே வந்து தொடச்சி போட்டுட்டார். அவர் தன்னோட பெயர் உட்பட எதையுமே ஒரு பொருட்டா மதிக்காதவர்.
ஓ ம் ம் ம்
அவர் வாழ்ந்த வாழ்க்கைங்கிறது ஒரு கடமை, அந்த வேலைக்காக வந்தோம், அதை செஞ்சோம், கிளம்பினோம், அந்த மாதிரி தான் இருந்ததே தவிர அவர் எதுலேயுமே ஒட்டலை, அவருக்கு எதுலேயும் நாட்டம் கிடையாது. ஸோ நாங்கள் தேடினப்ப கிடைக்கல.
அதனால எங்களுக்கு ஒரு ஆசை என்னன்னா, அண்ணா இது மாதிரி நினைச்சார் தெய்வத்தின் குரலை போடணும்னு. கைவசம் என்னெல்லாம் இருக்கோ அதை போடும். கைவசம் இருக்கிறது என்னன்னா, அண்ணா ஏற்கனவே தொகுத்து வேற புக்ஸில் வந்தது, இந்த ஏழு வால்யூம்ஸில் வராதது.
ஓ!
இதை நாங்கள் கம்பைல் பண்ணோம். ஃபார் எக்ஸாம்பிள், மகா பெரியவாள் விருந்துங்கிறது ரொம்ப பாப்புலர் புக். அதில் வந்து முதல் சாப்டர் விநாயகுனி.
ம்.
தியாகையர் வந்து காமாட்சி கோயிலுக்கு விஜயம் பண்ணதை பெரியவா வந்து டிஸ்கிரைப் பண்ணியிருப்பார்.
ம்.
பெரியவா வந்து வந்திருப்பார், பார்த்துருப்பார், பேசியிருப்பார், பாடியிருப்பார் அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்தார், பார்த்தார், பேசினார், பாடினார் அப்படின்னு அண்ணா புரிஞ்சுட்டாரா. பெரியவா வந்து நேரில் பார்த்ததை வர்ணனை பண்ணுற மாதிரி அண்ணாவுக்கு ஒரு ஃபீல், அதை அவர் எழுதியிருப்பார்.
ஆ.
அதை வந்து இதில் மங்களாரம் ப பகுதியில் வச்சுருக்கோம். அதில் விநாயகனி கீர்த்தனையை பற்றி பேசியிருப்பார்.
ம், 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 ம். ம்.
இந்த பெரிய காஞ்சிபுரம் விஜயம், தியாகையரோட கா கோவில் விஜயம் பற்றி பேசியிருப்பார். கோவிலில் இருக்கிற விநாயகர்களை பற்றி பேசியிருப்பார். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் இருக்கும்.
ஓகே.
இதை மாதிரி வெவ்வேறு புஸ்தகங்களில் ஆல்ரெடி பப்ளிஷ் பண்ணது ரா. கணபதி அண்ணா பண்ணினது, அதை மட்டும் இந்த வால்யூமில் சேர்த்துருக்கோம்.
ஓகே. ஓ! சூப்பர், சூப்பர், சூப்பர்ண்ணா. Super, super. அண்ணா, அ இந்த நூல் பத்தி நாம ஃபர்தரா பேசுறதுக்கு முன்னாடி, அ ரா. கணபதி அண்ணாவ உங்களுக்கு எப்படி தெரியும்? எத்தன வருஷம் அவரோட உங்களுக்கு அந்த பழக்கம், நட்பு இல்லைன்னா சிஷ்ய பாவம் எப்படி இருந்தது?
ரா. கணபதி அண்ணா கிட்ட நான் போனது வந்து அவரோட சங்கல்பம், பிரிண்டிங்காக போனேன்.
ஓ! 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 ஓகே. ஆ.
நான் போனேங்கிறத விட ட்ராமட்டிக்காக அதெல்லாம் ரொம்ப நீண்ட கதை.
ம், ம்.
வியாபாரத்துக்காக வருமானத்துக்காக அண்ணா கிட்ட போனேன். ஆனால் கொஞ்ச நாள்லயே வந்து இதெல்லாம் தாண்டி அண்ணா மேலே ஒரு ஈர்ப்பு வந்தது.
ம்.
சில வருஷங்கள் கழிச்சு எனக்கு புரிஞ்சது.
ம்.
புரிஞ்சதுன்னா அண்ணா பாஷையில் சொல்லணும்னா புரிய வைக்கப்பட்டது. நீ ஏன் வரல, நானாக தான் உன்னை இழுத்து பிடிச்சி வச்சுன்னு இருக்கேன் அப்படின்னு அண்ணா எனக்கு ஹிண்ட் பண்ணார்.
ம். ம், ம். ம்.
இதெல்லாம் பில ரொம்ப நாளைக்கு அப்புறம் புரிஞ்சது. எனக்கு என்னமோ அண்ணா மேலே ஒரு ஈர்ப்பு, அண்ணாவை பார்க்கணும், அண்ணாவோட அண்ணாவோடையே இருக்கணும், அண்ணாவோட பேசிகிட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஆர்வம்லாம் வந்தது. அப்படி போக ஆரம்பிச்சேன். கொஞ்ச நாள் கழித்து ப்ரூஃப் படிக்கிறதெல்லாம் என்னையே பண்ண சொன்னார்.
சரி.
அந்த மாதிரி நிறைய வேலைகள். செவன்த் வால்யூம் போது படுத்த படுக்கை ஆகிட்டார், நீயே எல்லாம் பார்த்துக்கோன்னு சொன்னார். அந்த மாதிரிலாம் அசைன் பண்ணார்.
ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழு வருஷம் அண்ணா கூட இருந்திருக்கேன்.
ம். ஓ! Super, super. அப்படி நீங்க அவாளோட பழகுற அந்த காலகட்டத்தில, மகா பெரியவாவ பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பார். அ அவாளுக்கும் மகா பெரியவாருக்கும் இருந்த அந்த அந்யோன்யம், அந்த பாவம், சிஷ்ய பாவம், மகா பெரியவா பண்ணின ஒரு பெரிய மிராக்கிள்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருப்பா. அதுல ஏதாவது ஒரு சம்பவம் உங்களுக்கு சொல்லியிருப்பார் இல்லையா?
நான் வந்து ஒரு ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே.
உங்களோட சொல்லியிருப்பார். ம்.
அண்ணா வந்து இருந்தார், இறந்து போயிட்டார், இந்த மாதிரி எந்த டிஃபரன்ஸுமே எனக்கு கிடையாது.
ம்.
அவர் இருந்த காலத்திலேயே எதுலையும் இல்லை.
ம். ம்.
ஒரு டோட்டலி டிட்டாச்டு பர்சனாக நான் அண்ணாவை பார்த்துருக்கேன்.
ஓ!
எல்லாருமே இப்படி தான் பார்த்தோம். அவர் எதுலேயுமே ஒட்டலை.
ம், ம். ம்.
அதனால் அவர் மரணம், துக்கம் அதெல்லாம் எங்களை பாதிக்கலை.
ம்.
ஆனாலும் ஒரு விஷயம், சில விஷயங்கள் இழப்புன்னு நான் ஃபீல் பண்ணுறது என்னென்னா, அந்த பிஞ்சு பாதத்தை பிடிக்கிறது இனிமேல் பிடிக்க முடியாது.
ம். ம்.
அவர் விபூதி எடுக்கிற அந்த குழைச்சி கையில எடுக்கிற அழகு பார்க்க முடியாது.
ம், ம்.
அதே மாதிரி இன்னொன்று, கடைசி காலத்துல பெட்ல படுத்திருக்கும் போது பெரியவா பத்தி ஏதாவது பேச்சு வந்தா கை இப்படி போயிட்டு போயிட்டு வரும்.
ம்.
பெரியவா மாதிரி வருமாப்பா, பெரியவா மாதிரி வருமாப்பா, பெரியவா மாதிரி வருமாப்பா, பெரியவா மாதிரி வருமா. அது என் கண்ணிலேயே நிற்கிறது.
ம், ம், ம்.
பெரியவா அண்ணா அந்த அந்த பக்திங்கிறது அந்த கை போயிட்டு வர்றது அந்த சொல்றதுல தெரியும்.
ம். ம், ம், ம்.
நிறைய சம்பவங்கள் பெரியவா அண்ணா இன்ட்ராக்ஷன் உண்டு. நான் ரெண்டு மட்டும் சொல்றேன்.
சொல்லுங்க.
ஒன்று வந்து ஆரம்ப காலத்துல நான் வந்து என்னோட வியாபாரத்துக்காக இல்லாமல் ஃபஸ்ட் டைம் அண்ணாவை பார்க்க போன அன்னைக்கு நிறைய பேர் இருந்தாங்க. அப்போ அண்ணா வந்து திடீர் கண்ணை மூடினார். கொஞ்ச நேரம் கழிச்சு பெரிய கண்ணை திறந்துட்டு பெரியவா வாழ்க்கையில் நடந்த மூணு சம்பவங்கள் சொன்னார். அதில் மூணாவது சம்பவம் மட்டும் சொல்கிறேன்.
ம். ம்.
எப்போ நடந்ததுலாம் தெரியாது. அபீத்னு ஒரு school going boy,
okay.
Muslim.
ம்.
அவனுக்கு வந்து என்னமோ மடத்து மேலே பெரியவா மேலே ஒரு ஈர்ப்பு.
ம்.
கொன்றை மலர்கள் பறிச்சுட்டு வருவான் டெய்லி.
ஓ! ம், ம், ம்.
அவங்க அப்பா கவர்மெண்ட் உத்தியோகம்,
ம்.
இடமாற்றம் ஆயிடுச்சு.
ம்.
அவன் வந்து நாளைக்கு மடத்துக்கு வர முடியாது, பூ பறிச்சுட்டு வர முடியாது, இன்னைக்கு லாஸ்ட் டே.
ம். ம். ஓ! ஓ! ஓ!
பூக்குடலையோட வரான்.
ம்.
அவனுக்கு ஒரு ஆசை, சின்ன பையன், அவனுக்கு ஒரு ஆசை, பெரியவாளை பார்க்கணும், பார்த்துட்டு கொடுக்கணும்.
ம். ஓ!
இவனுக்கும் பெரியவாளுக்கு என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்னா, எப்பயாவது பெரியவா அவனை கூப்பிடுவார். அவன் முஸ்லீம், அவனுக்கு வந்து மடத்து பூஜை பிரசாதங்கள் கொடுக்க மாட்டார், யாருக்கும் கொடுக்க மாட்டார்.
ம். குடுக்க முடியாது. ம், ம்.
அவங்க மதத்தை மதிப்பார்.
ம்.
ஆனால் தனக்கு வர்ற பழங்கள் கற்கண்டு அதெல்லாம் கொடுப்பார்.
ம், ம்.
அவன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுவார், அவ்வளோதான்.
ம்.
அன்னைக்கு அவன் வெளியில நிற்கிறான். அப்போ வந்து மடம் வந்து இப்படி என்ட்ரன்ஸ், இந்த பக்கம் ஒரு சதஸ் நடக்குது, அந்த பக்கம் உட்காந்துருக்கா பெரியவன்.
ம். ம். ஓ!
இவன் என்ன பண்ணன்னு தெரியல, எப்படி உள்ளே போகன்னு தெரியல, அவ்வளோ கூட்டமாக இருக்குது, பெரியவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க, பெரியவா பார்க்க முடியாது, அவனுக்குள்ள ஒரு வருத்தம்.
மக்கள் இருக்கா. ம். ம். ம், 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 ம்.
அப்படியே கொடுத்துட்டு போயிடுவோமா அப்படின்னு அவன் நினைக்கும் போது பெரியவா ஒருத்தரை கூப்பிடுறார். சபையில் இருக்கிற எல்லாரையும் வழி விட்டு உட்கார சொல்லு, நடுவில் பாதை வர்ற மாதிரி உட்கார சொல்லு, வெளியில ஒரு பையன் பூக்குடலையோட நிற்கிறான், அவனை உள்ள வர சொல்லு.
ம். ம். ஓ!
வேகமாக பாதை உருவாக்கிட்டு அவர் வரார். தம்பி உள்ள வாப்பா, பெரியவங்க கூப்பிடுறாங்கன்னாரு. அவன் போகிறான்.
ம்.
அவன் போய் மூலையில பூக்குடலையை அப்படி வச்சுட்டு தனியாக நிற்கிறான் ஒதுங்கி.
ம். ம். ம்.
அவனுக்கு பயம், அவ்வளோ பெரியவங்களுக்கு நடுவில் நிற்கிறோம் நம்ம.
ம், ம். ம், ம். ம், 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 ம்.
பெரியவா என்ன பண்ணாலும் அந்த பூக்குடலை எடுத்து, நோட் the point, கொன்றை மலர்கள், கொன்றை மலர்ங்கிறது சிவபெருமானுக்கு பிரீத்தி, பூஜைக்காக அவன் கொண்டு வந்திருக்கான், சந்திரமௌலீஸ்வர பூஜைக்காக அவன் கொண்டு வந்திருக்கான் அந்த பூ.
ம். ம். ஆமா. ம். கொண்டு வந்திருக்கான். ஆ.
பெரியவா ரெண்டு கையையும் இப்படி உள்ள விட்டு எடுத்து மேலே விட்டுட்டான்.
ஓ!
நேக்கோசரம் தானே கொண்டு வந்த, நேக்கோசரம் தானே கொண்டு வந்த, நேக்கோசரம் தானே கொண்டு வந்த, அள்ளி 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 தலையில போட்டுனான்.
ம்.
பார்க்குறவங்கெல்லாம் ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கராங்கிறாங்க, நிறைய பேர் நமஸ்காரம் பண்ணுறாங்க. அந்த பையன் அழுதுகிட்டே நிற்கிறான்.
ம். ம்.
முடிஞ்சது, கிளம்பியாச்சு.
ம்.
இந்த சம்பவத்தை சொல்லிட்டு அண்ணா சொன்னார், அந்த பையன் கொண்டு வந்திருந்த பூ என்ன பூ?
ம்.
கொன்றை மலர்.
கொன்றை மலர். ஆ.
சிவபெருமானுக்காக சந்திரமௌலீஸ்வர பூஜைக்காக கொண்டு வந்தான்.
ம்.
பெரியவா என்னன்னு சொன்னான், எனக்காகத்தானே கொண்டு வந்தேன், எனக்காக.
எனக்கு தானே கொண்டு வந்த அப்படின்னு. ம், ம், ம்.
அப்ப நான் யாரு?
அவர் தான் சாட்சாத் சந்திரமௌலீஸ்வர்.
சாட்சாத் அந்த சந்திரமௌலி நான் தான். பெரியவா வாயால தன்னை ஒரு அவதாரம், ஞானி அந்த மாதிரிலாம் சொன்னதே கிடையாது.
ம். ஓ அப்படிங்கிறத ம்.
அபூர்வமா எப்பயாவது அவர் அறியாம வெளிப்படும்.
ம்.
அந்த மாதிரி வெளிப்பட்ட தருணம் இது அப்படின்னு சொன்னான்னா, நம்மெல்லாம் என்னமோ பக்தி இருக்கு பெரியவா மேல என்னமோ அப்படிலாம் கிளைம் பண்ணிக்கிறோம்.
ஓ! அற்புதம்.
அந்த பையன் பிறப்பால ஒரு ஹிந்து கூட கிடையாது, முஸ்லீம் பையன்.
ம்.
அவங்கிட்ட பெரியவா டிக்ளேர் பண்ணிட்டா, நான் தாண்டா அந்த சந்திரமௌலின்னு அப்படின்னு சொன்ன சம்பவம் என்னை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ண ஒரு சம்பவம்.
ம். ம். சூப்பர். ஓ! Okay, okay, okay.
அதே மாதிரி இன்னொரு சம்பவம், பெரியவா அண்ணா அந்த ரிலேஷன்ஷிப் அதனுடைய இன்டென்சிட்டி புரியறதுக்காக ஒன்று சொல்கிறேன்.
ம். ம். ம்.
அண்ணா வந்து ஜப தியானம் ஜாஸ்தி, உட்கார்ந்தாருன்னா டிரான்ஸுக்குள்ளே போயிடுவார், சமாதி நிலைமைக்கு போயிடுவார்.
ம், ம், ம். ம், ம்.
அது எப்பயுமே அனுஷ்டானங்கள்லாம் கதவை பூட்டின ரூமுக்குள்ளே தான் நடக்கும்.
ஓகே.
அதனால அவர் முதுகு எப்பயுமே இப்படி இருக்கும்.
ம்.
அவர் எழுதுறதெல்லாம் மோஸ்ட்லி தரையில் உட்காந்து தான் எழுதுவார், பேடு வச்சுட்டு இப்படி தான் எழுதுவார். இந்த மாதிரி எழுதுறவங்களுக்கெல்லாம் சீக்கிரம் கூன் விழுந்துடும். ஆனால் அண்ணா முதுகு எப்பயுமே இப்படி நிமிந்துரும்.
ஆமா, ஆமா.
நீங்கள் பூஜை போது பெரியவங்களெல்லாம் பார்க்கலாம், நம்ம மடத்து பீடாதிபதிகள் இப்படி உட்காந்துருப்பாங்க.
ம். ம், ம், ம்.
அதே மாதிரி தான் அண்ணா முதுகும் இருக்கும். அவருக்கு வந்து பெரியவா கிட்ட பேசும்போது ஒரு தடவை வருத்தம். பெரியவா கிட்ட பேசுறது இப்படி வாயை வச்சுட்டு இப்படி குனிஞ்சு தான் பேசணும்.
ம். ம்.
இந்த குனிங்கிறது வந்து மரியாதைக்காக, எச்சல் தெரிக்காம இருக்கிறதுக்காக இப்படி கையை வச்சுக்கிறது.
ம். ம். இது பண்ணிக்கிறோம். ம்.
அண்ணா இப்படி வச்சுப்பார், ஆனால் குனிய முடியாது அண்ணாவால்.
ம், ம், ம்.
ஒரு நாள் மகா பெரியவாட்ட அதை சொல்லி சொன்னாராம், வந்து இதுக்கு மே குனிய முடியல, கஷ்டமா இருக்கு அப்படின்னு.
ம். ம், ம், ம். ம்.
அதுக்கு பெரியவா சொன்னாலாம், பரவாயில்ல, உன்னால இதுக்கு மேல எனக்கு மரியாதை கொடுக்க முடியாதுன்னு சொல்ற, நான் இதையே அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும்.
ம். <laughs>
இந்த மாதிரி ஒரு ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஒரு ரிலேஷன்ஷிப் அவங்களுக்குள்ள உண்டு.
அ. ஆ அதுதான், அதுதான். ம், ம், ம்.
ரொம்ப நக்கல் கேலி, பெரியவா தன்னை கேலி பண்றது. உதாரணமா ஒரு தடவை வந்து மக்களுடைய குறைகளெல்லாம் கேட்கறதுக்காக பெரியவாளுக்கு காது கொஞ்சம் பெருசா இருக்கு அப்படின்னு எழுதியிருக்காரு ஒரு ஆர்டிக்கிள்ல.
ம். ம். ம், ம்.
பெரியவா அதை பார்த்துட்டு சொன்னார், என்ன நீள் செவியன்னு சொல்ற, நீள் செவியன்னா கழுத.
<laughs> <laughs>
இந்த மாதிரிலாம் கேலி கிண்டல் அவங்களுக்குள்ள நிறைய உண்டு.
ஓகே.
ஆனாலும் பெரியவா மேல வந்து அண்ணாவுக்கு இந்த ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரிலாம் கிடையாது.
ம். ம்.
பெரியவா பெயரை கேட்டாலே கை கூப்புற மாதிரி ஒரு பக்தி பாவனை தான் இருந்தது.
பக்தி தான். ஓ! அற்புதம், அற்புதம், அற்புதம். அ ரொம்ப நல்ல சம்பவங்கள். நாம இப்ப இந்த நூல் குறித்து நம்ம பேசுறதுக்காக வந்துருவோம். தெய்வத்தின் குரல்னு தானே ஏழு பாகங்களும் இருக்கு. இது ஏன் deivathin kural எட்டாம் பாகம் அப்படின்னு குறிப்பிடாம ஆச்சாரிய சுவாமிகள் அருளுரை அப்படின்னு குறிப்பிட காரணம் என்ன?
ரொம்ப நியாயமான ஒரு காரணம் இருக்கு, நல்ல விஷயம் இது.
deivathin kural எட்டாம் பகுதியில் இருக்கக்கூடிய புஸ்தகங்கள் என்னன்னா, சங்கரர் என்ற சங்கீதம், மகா பெரியவாள் விருந்து, கன கருணை காஞ்சி கனகதாரை, சொல்லின் செல்வர்.
ம்.
இந்த நாலு புஸ்தகத்தில் இருக்கிற கண்டென்ட்டை தான் நாங்கள் இதில் போட்டிருக்கோம்.
ஓகே.
இந்த நாலு புஸ்தகமும் ஆன்லைனில் இருக்கு.
ம், ம், ம்.
நாலு புஸ்தகமும் ஆன்லைனில் இருக்கு. யார் வேணாலும் எடுத்து படிச்சுக்கலாம், ஃப்ரீ.
ஓகே.
அதை எதுக்கு எட்டாம் பாகமாக போடணும்? நியாயமான ஒரு கேள்வி. எங்களுக்கு ஆசை தெய்வத்தின் குரலில் இடம் பெறணும், தெய்வத்தின் குரலுக்கிற பெயர் வரணுங்கிறதுக்காக போட்டோம். ஆனால் எல்லாமே ஆன்லைனில் இருக்கும்போது புதுசாக ஒரு புக்குன்னு வந்தால் இதுக்கு என்ன, இதை இதை எப்படி நியாயப்படுத்துறது எட்டாம் பகுதினாலும்?
ம், ம்.
அதனால எங்களுக்குள்ள இன்னொன்று, எங்களுக்கு வந்து ஒரு ஆசை, அண்ணா கூட இருந்ததால் அண்ணா காலத்துக்கு அப்புறம் அண்ணா பெரியவா எல்லாம் அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நியாயமான ஆசை இருக்குது.
ம். ம். ம்.
அதனால நாங்கள் என்ன பண்ணோம், இந்த லாங்குவேஜை மாற்றணும் அப்படின்னு மொழி நடையை எளிமைப்படுத்தணும்.
ம்.
பெரியவா வந்து நான் அடிக்கடி ஃபீல் பண்ணுவேன், deivathin kural வந்து நான் அந்த கண்டென்ட்டை விரும்புகிறேன்னா லாங்குவேஜை விரும்புகிறேன்னா அப்படின்னா லாங்குவேஜன்னு தான் சொல்வேன்.
ம்.
கண்டென்ட்டையும் விட அந்த லாங்குவேஜை நான் ரொம்ப அனுபவிப்பேன். அஃப்கோர்ஸ் நிறைய ரீடர்ஸ் அது மாதிரி அனுபவிச்சிருப்பாங்க. தெய்வத்தின் குரலில் இருக்கக்கூடிய அந்த பெரியவாளோட அந்த உரை நடை, பேச்சு நடை இருக்கு இல்லையா, அது வந்து நான் பார்த்த வரைக்கும் பெரியவாளுக்கு மட்டுமே உரித்தான ஒரு தனி நடை.
ம், ம், ம்.
அந்த நடை வேற எங்கேயும் நான் பார்த்ததில்ல. அது ரொம்ப அழகான ஒரு நடை. ஆனால் என்னோட பையனால் அந்த தமிழை படிக்க முடியுமாங்கிறது மிகப்பெரிய கேள்வி.
ம்.
அடுத்த ஜெனரேஷனுக்கு போகணும்னா லாங்குவேஜ் மாறணும்.
ம்.
அதுக்காக நாங்கள் லாங்குவேஜை மாற்றிரோம். இந்த லாங்குவேஜை மாற்றும் போது கூடவே ஒரு நியாயமான ஒரு ஸ்பீட் பிரேக்கர் தடை என்னன்னா, மொழிநடையை எளிமைப்படுத்துறேன்னா அது எல்லையே இல்லாமல் போகும், அது கொச்சப்படுத்துறதுல போய் முடியும்.
ம், ம். ம். முடிஞ்சிரும். ம், ம்.
எங்க நோக்கம் அது இல்லை. அதனால பெருமளவு மொழிநடையை எளிமைப்படுத்தணும்.
ம்.
படுத்தி சில வார்த்தைகள், உதாரணமாக அனுஷ்டாதா, இதெல்லாம் எளிமைப்படுத்துறதெல்லாம் தப்பு.
ம். முடியாது. ம்.
ஸோ இது மாதிரி நிறைய வார்த்தைகள் அப்படியே விட்டோம். சில எக்ஸ்பிரஷன்ஸ், உதாரணமாக பஞ்சகிருத்திய பரமானந்த தாண்டவம், இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
ம்.
ஸோ சில வார்த்தைகளுக்கு பொருள், சில ஃப்ரேசஸுக்கு எக்ஸ்பிளனேஷன், இதெல்லாம் நாங்கள் பின்னால் ஒரு சொற்பொருள் அகராதி, அதே மாதிரி குறிப்புகள் அப்படின்னு ரெண்டு பகுதியில் போட்டிருக்கோம்.
ம். ம்.
இந்த ரெண்டு பகுதி எதுக்காகனா, இந்த கால இளைய தலைமுறையினருக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை கஷ்டமாக இருந்தால் உடனே அவங்க கூகுளுக்கு போவாங்க.
ம். ம்.
கூகுளில் நல்லதும் இருக்குது அல்லதும் இருக்குது.
ம், ம், ம்.
அவங்க கூகுளுக்கு போகக்கூடாது, இங்கேயே அவங்க படித்து தெரிஞ்சுக்கணும்.
ம், ம், ம்.
அதனால கொஞ்சம் பக்கம் கூடினா பரவாயில்ல அப்படின்னு நாங்களே விளக்கம் கொடுத்துருக்கோம்.
ஓ! ஓகே.
இது மாதிரி எளிமைப்படுத்தியாச்சு. அண்ணா வந்து தெய்வத்தின் குரல்னு பெயர் வச்சப்போ, நீங்கள் deivathin kural ஏழு வால்யூம்ஸ் படிச்சீங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க.
ம். ம்.
அது படிக்கும் போதே பெரியவா பேசுறத நேரில் கேட்குற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும்.
ஆமா, ஆமா.
இதில் அது கிடைக்காது.
ம், ம், ம்.
நாங்கள் லாங்குவேஜ் மாற்றிட்டதால கிடைக்காது.
ம்.
அப்போனா இது குரல்னு சொல்கிறது பொருத்தம் இல்லை.
ம்.
அதனால நாங்கள் பால பெரியவாட்ட போய் நமஸ்காரம் பண்ணி கேட்டோம்.
ம்.
இந்த விஷயத்தை சொல்லி இது வந்து தெய்வத்தின் குரல்ங்கிற தலைப்பு பொருந்தாது பெரியவா, இதுக்கு வேற தலைப்பு கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணோம்.
ம். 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 ம்.
பாலப்பெரியவா வந்து ஆச்சாரிய சுவாமிகள் அருளுரைன்னு வச்சுக்கலாமா, ஆச்சாரிய சுவாமிகள் அருளுரையே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணார்.
அப்படின்னு. ஓ!
அதனால ஆச்சாரிய சுவாமிகள் அருளுரைன்னு பெயர்.
அற்புதம், அற்புதம், அற்புதம். அ இந்த கன்டென்ட் அ எல்லாம் நீங்க வந்து அற்புதமாக இது நாலு நூல்கள் எல்லாமே உள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இத நூலாக்குறதுங்கிறது வந்து அ வெளிப்படையா சொன்னா இன்னைக்கு நிறைய பொருள் செலவுல தான் ஒரு புத்தகம் வெளியிடுறதுங்கிறதே ஒரு பெரிய சேலஞ்ச் தான். ஏன்னா நூலை வெளியிட்டாலும் வாங்குறவர்கள் குறைவாக இருக்கிறாங்க, வெளியிடுறதுக்கும் நிறைய செலவுகள் ஆகிறது. அதெல்லாம் எப்படி நீங்க மேனேஜ் பண்ணீங்க? அதுக்கு என்ன திட்டம் இருந்தது?
சரி, முதல் விஷயம், நான் வந்து சின்ன அளவில் ஆரம்பித்தேன், ரொம்ப சின்ன ப்ராஜெக்டாக ஆரம்பித்தேன்.
ம். ம்.
ஆனால் சிலருக்கெல்லாம் வந்து அது ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்ல வேலை பண்ணுறாங்க அப்படின்ட்டு.
ம்.
ஸோ சிலர்லாம் கான்டாக்ட் பண்ணாங்க. பண்ணி நான் எதிர்பார்த்ததுக்கு மேலே பணம் வந்தது. எனக்கு அதனால ஒரு மனசாட்சி உறுத்தல், சரி கொஞ்சம் கூடுதலாக சில புஸ்தகங்கள்லாம் ஃப்ரீயாக கொடுப்போம் அப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்தேன். என்னுடைய ஆரம்ப கட்ட முடிவு வந்து ஆறு புஸ்தகம் இப்போ போட்டிருக்கோம், ஆறுமே ஆயிரம் காப்பீஸ் மட்டும்தான்.
ம்.
எல்லாமே விலையை குறைக்கிறது, பணம் வாங்கிட்டு விலையை குறைச்சி சப்ளை பண்ணுறது, இதுதான் என்னுடைய ஒரிஜினல் நோக்கம்.
ம், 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 ம்.
ஆனால் இப்போ தலைகீழாக மாறிப்போச்சு.
ம்.
இப்போ வந்து ப்ராஜெக்ட் பெரிய அளவில் ஆகி நாங்கள் நிறைய இலவசம் வந்துட்டோம்.
ம்.
ஒரு செல்ஃப்லெஸ் சர்வீஸ் பண்ணக்கூடிய ஆர்கனைசேஷன்ஸ், இண்டிவிஜுவல்ஸ் அவங்களுக்கெல்லாம் வந்து நிறைய புத்தகங்கள் ஃப்ரீயாக அனுப்பி வைக்கிறதுன்னு.
ம்.
குறிப்பாக இந்த ஆச்சாரிய சுவாமிகள் அருளுரையில் ஆயிரம் காப்பீஸ் அது மாதிரி அனுப்புகிறோம். இதுலேயும் ரொம்ப சந்தோஷம் எனக்கு என்னென்னா, பிடியரசு திட்டத்துக்காக இரநூறு வாலண்டியர்ஸ் வேலை பார்க்குறாங்க.
ஓ!
அவங்களுக்கெல்லாம் just to say we respect you, நீங்கள் ஒரு பெரிய க கைங்கரியம் பண்ணுறீங்க, நாங்கள் அதை மதிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு காப்பி அனுப்புகிறோம்.
ம். ம். ம், ம்.
இந்த மாதிரி நிறைய பேருக்கு போகுது, ஆயிரம் பேருக்கு.
ம். ம்.
அது போக ஒரு நாலாயிரம் காப்பி சேல்ஸ் பண்ணுறோம், ஐநூறு ரூபாய்.
ம்.
இதனுடைய total proceeds come to twenty lakhs.
ம்.
இந்த இருபது லட்சமும் ஏனாத்தூர் யூனிவர்சிட்டியோட சாஸ்வத ஐஸ்வர்யம் ப்ராஜெக்டுக்கு நாங்கள் கொடுக்குறோம்.
ஓ! ம். அது என்ன ப்ராஜெக்ட்?
இதுக்கு உண்டான பணச்செலவெல்லாம் வந்து ஒரு டோனர் ஏற்றுன்னு இருக்கார்.
ஓ! ஓ! ஓ!
அதனால பணம் எங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒன்றும் செலவு இல்லை.
ம்.
ரீடர்ஸ் கொடுக்குற பணத்தை அப்படியே நாங்கள் வந்து யூனிவர்சிட்டி ப்ராஜெக்டுக்கு கொடுத்துட்றோம்.
குடுத்துர்றோம். அது என்ன ப்ராஜெக்ட் சார் அது? ஒரு ப்ராஜெக்ட் சொல்றேன் இல்லையா?
புரி சாஸ்வத ஐஸ்வர்யம்ங்கிறது என்னன்னா, மகா பெரியவா காலத்திலேருந்து நிறைய ஏட்டுச்சுவடிகள் திரட்டியிருக்காங்க மடத்துல.
ம், ம்.
அதையெல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் வருஷம் முன்னாலே இந்த சாஸ்வத ஐஸ்வர்யம் ப்ராஜெக்ட் பாலப்பெரியவா லான்ச் பண்ணது.
ம்.
இது என்ன பண்றாங்கன்னா எல்லாத்தையும் டிஜிட்டைஸ் பண்றது, மாடர்னான ஒரு ஃபார்மெட்டு கொண்டு வர்றது.
ம், ம், ம். ம்.
நாளைக்கு யார் வேணா ஆராய்ச்சியாளர்கள் வந்து இதை எடுத்து ஆராய்ச்சி பண்ணணும்னா ஈஸியாக அவங்களுக்கு டெக்ஸ்ட் அவைலபிளாக இருக்கும்.
ம்.
நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற ஏதாவது ஓலைச்சுவடி அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க அதை டிஜிட்டைஸ் பண்ணி ஓலைச்சுவடியை உங்களுக்கே திரும்ப கொடுத்துருவாங்க.
ஓகே. ஓ!
அது போக இது ஆராய்ச்சி மட்டும் இல்லை, இவங்க சில ரூல்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க.
ம்.
இங்கிலீஷுக்கெல்லாம் போறது இல்லை, நம்ம தேச லாங்குவேஜ் லாங்குவேஜஸ்க்குள்ள இதை அடக்கணும், அந்த மாதிரிலாம் சில ரூல்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க.
ம். ம்.
ரொம்ப பாரம்பரியமான விதத்துல நவீனமா அந்த மாதிரி இவங்க பண்றாங்க.
ம். ம். ம்.
இந்த ப்ராஜெக்டுக்கு வந்து இந்த பணம் போகுது.
இந்த பணம் போகிறது. ஓகே. இந்த புத்தகத்தினுடைய முதல் பதிப்பு எப்ப வெளியாச்சு இது?
இது வந்து பாலபெரியவா வந்து பெயர் கொடுத்ததும் பாலபெரியவா தான், ஸ்ரீமுகமும் கொடுத்திருந்தா. பாலபெரிவாள்கிட்டே போய் கேட்டோம், எங்களுக்கு சங்கல்பம் வந்து பாலபெரிவா கையால் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு பண்ணுறேன்னாரு.
ம். ம். ம்.
போன மாதம் பத்தாம் தேதி அனுஷத்தன்னைக்கு, வருஷாந்திர அனுஷம் மகாபெரிவா ஜெயந்தி அன்னைக்கு திருப்பதியில் ரிலீஸ் பண்ணா.
ம். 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 ம்.
இதில் வந்து பெரியவா வந்து எங்களுக்கு இந்த புஸ்தகத்துக்கு ரெண்டு வகையால் ரெண்டு வகையில் ஒரு அங்கீகாரம் கொடுத்தா.
ம்.
முதல்ல என்ன அப்படின்னா, பேசும்போது ரிலீஸ் பண்ணி பேசும்போது இந்த புஸ்தகம் ஏழு வால்யூம் நமக்கெல்லாம் தெரியும் deivathin kural, அதனுடைய அனுபந்தமா, அதாவது பிற்சேர்க்கையா, இதுவரைக்கும் வெளியாகாத கருத்துக்கள் எல்லாத்தையும் திரட்டி ஏழு பாகங்களுக்கு அனுபந்தமா, அதாவது பிற்சேர்க்கையா இந்த எட்டாவது பாகம் வந்திருக்கு அப்படின்னு பேசும்போது சொன்னார்.
ம். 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 ஓ!
முதல் பிரதி பாலபெரிவா வெளியிட புது பாலபெரிவா கையால வாங்கிட்டா.
ஓ! சூப்பர்.
இது ஒரு ரொம்ப பெரிய ஆசீர்வாதம் எங்களுக்கு.
ம். ம்.
ஆனா இதை தாண்டி இன்னொரு விஷயம் பண்ணா பெரியவா பாலபெரிவா, ஒரு கோயம்புத்தூர்ல ஒரு அம்மா வந்து அமெரிக்கன் யூனிவர்சிட்டி ஒண்ணுல ரிசர்ச் பண்றாங்க deivathin kural பத்தி.
ம். ம். ம்.
அவங்கள வந்து முந்தின நாளே திருப்பதிக்கு வர சொல்லிட்டா பெரியவா.
ம்.
வர சொல்லி அவங்க கிட்ட வந்து நீங்க deivathin kural ரிசர்ச் பண்றீங்க இல்லையா, ஏழு வால்யூம்ஸ் பத்தி, நாளைக்கு எட்டாவது வால்யூம் இங்கே ரிலீஸ் ஆகிறது, உங்களுக்கு காப்பி தர சொல்றேன், அதையும் உங்க ரிசர்ச்சில் சேர்த்துக்கோங்க அப்படின்னு உத்தரவு கொடுத்தார்.
ம். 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 ஓ! ஓகே.
அது வந்து இந்த புஸ்தகத்துக்கு பாலபெரிவா கொடுத்த ஒரு அங்கீகாரம்.
பெரிய அங்கீகாரம். பெரிய அங்கீகாரம். பெரிய அங்கீகாரம்.
அது ரொம்ப பெருமையா இருக்கு. பெருமைனா ஆசீர்வாதம், அவ்வளவுதான்.
<laughs> நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
இது நம்ம வேலை இல்லை, அவங்க வேலை, பெரியவா வேலை, அண்ணா வேலை, அவ்வளவுதான்.
ஆமா. ஆமா, ஆமா.
நம்ம மூலமா நடந்திருக்கு, அவ்வளவுதான்.
ஆமா, ஆமா. Okay, okay. ரொம்ப அ ரொம்ப அருமையான கருத்துக்கள் எல்லாம் எங்களோட பகிர்ந்திருக்கீங்க. அ நேயர்களே, இந்த புத்தகம் எங்க வாங்கலாம், அதனுடைய தொடர்பு விவரங்கள் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். வாய்ப்பு இருப்பவர்கள், தேவைப்படுபவர்கள் அந்த எண்களை தொடர்பு கொண்டு நீங்க அந்த நூல்களை வாங்கிக்கலாம். இந்த நூல் விற்பனையின் மூலம் கிடைக்கக்கூடிய பணமானது அற்புதமான ஒரு திருப்பணிக்கு தான் போய் சேருது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி. அண்ணா, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. வந்திருந்து பெரியவா பற்றியும் கணபதி அண்ணா பற்றியும் சில நினைவுகளை பகிர்ந்துக்க ஒரு அற்புதமான வாய்ப்பு கொடுத்தீங்க.
நமஸ்கார், நன்றி.
நமஸ்காரம். நமஸ்காரம். நன்றி.
இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.